മക്കളെ ഉണ്ടാസത്തി രാജ്യ പുതിയ ഉലഹ്ക്ക് അന്നി വരുമ്പോൾ എൻ നന്ദൻ ഇളയരാജ உலகத்தில் நம்ம எதை எதையும் அதிசயமாக பார்ப்போம் உலக அதிசயங்கள் எத்தனையோ சொல்லுவாங்க இன்றைய அதிசயம் அதில் அதிசயமாக தாஜ்பில் சொல்லுவாங்க இப்படி ஒன்று அதில் இளையராஜா ஒரு பெரிய நினைவு விஷயம் இந்தியாவிலேயே இதுவரையிலும் நம் நானும் சினிமா கலைஞர் நான் வந்துருவேன் எத்தனையோ பண்ணியிருக்கேன் ஆனால் அவனை சைல்ட்ஹுட்லேருந்து நான் கூடவே வந்தேன் அது என்ன சக்தியோ அவனுக்கு அவன் கண்ணை பாருங்க ஒரு பவர் ஒரு பவர்ஃபுல் ஆயிடுச்சு அந்த உடல் மூஞ்சிலிருந்து இப்படி நான் மேடை வேடேடாக கருதி நான் பேசவில்லை என்று தவறாக எடுத்து விடாதீங்க நான் அவர்கள் சொல்லலாம் ஆனால் சொல்ல முடியல அவனுதான் எனக்கு சொல்லி பழக அதனால் அதை யாரும் எடுத்துக்காதீங்க சின்ன வயதிலிருந்து நான் ராஜாவை பார்க்குறேன் எனக்கு ரொம்ப அதிசயம் இருந்து நான் வளர்ந்து நானே அதிசயப்படுறேன் அவன் இசையாக தான் வெளியேறும் சும்மா அந்த விரலை வச்சு தட்டு தட்டு நம்மளுக்கு சுவைச்சு ஹார்மோனியை ஹார்மனியை பெட்டிலாமே கீபோர்டு வாசிக்கிறது இல்லை அந்த ஹார்மோனியை பெட்டி என்னை வாசி வாசி நான் போட்டு துன்புறுத்தி எல்லா விரலையும் எழுத்து விடு அவனும் ட்ரை பண்ணுறான் நல்லா மியூசிக்கெல்லாம் விட்டுடுறான்னு விட மாட்டேங்குது அந்த ஹார்மனியம் ஹே கைவி கைவி அப்போ இருப்போம் என்ன எதுவும் உள்ள நுழைஞ்சு இந்த மாதிரி சின்ன சின்ன பங்கே ராஜாவுக்கு நல்லா இந்திய மாநிலங்களில் எத்தனை மாநிலங்கள் இருக்கிறதோ அத்தனையும் ஒன்று சேர்ந்து அவனுக்கு இந்திய அரசாங்கம் ஒரு பெரிய விழா நடத்த வேண்டும் அன்னைக்கு நான் அந்த விழாவில் கலந்து அது ஒரு தூய்மையான சட்டை தூய்மையான மூஞ்சி எப்படி என் கூட தான் இருந்த எப்படி இப்படி ஒரு ஞானம் வந்துச்சு சின்ன வயசுலேயே ஞானம் எல்லா இடங்களும் சொல்லுவேன் அந்த காலத்து இன்றைக்குமே அந்த காலத்துலேயே ஒரு ச ஒரு கம்பியை போட்டுவோம் இதில் கழிப்பான் இந்த கம்பியை இங்கே போய் கட்டுவோம் ஒரு பூட்டு எடுத்துக்குவோம் நல்லா கவனிங்க இதெல்லாம் ஏற்கனவே சொல்லிட்டு ட்ரெங்னு ஒரு தட்டி தட்டுவான் இது வைப்ரேஷனில் இந்த ஸ்டீக் எப்படி வாசனை பூட்டை வச்சுக்கிட்டு ஒரு அதிசய பிறவின்னு மடினார் இருக்க சொல்லுவான் உண்மையிலேயே ஒரு அதிசய பிறவி காலங்களால் எத்தனைக்கு நூற்றாண்டுகள் ஆனாலும் இந்திய மாநிலமும் தமிழ் மாநிலமும் இளையராஜாவை மறக்க முடியாது நானே அசத்து போகிறேன் ஒரு பெத்த தாய் அப்படி பிள்ளையா அவங்களுக்கே அதிசயப்பட வச்சுருவோம் அதுபோல் ஒரு நண்பனாகவும் எனக்கு தெரியல உன்னைய பற்றி பேசுறது கூட எனக்கு அறுகிறதுக்கான்னு தெரியல த கிரேட் இளையராஜா இது எப்படி ரொம்ப கஷ்டம் இந்த படம் பண்ணுறது ரொம்ப ஆராய்ச்சி வென்று பண்ணணும் அவனோடு இருந்து வளர்ந்து ஒவ்வொன்றையும் கவலை சேரணும் பெரிய பொக்கிஷமாக வர வேண்டும் ஒரு சினிமா மாதிரி வரக்கூடாது இந்தியாவில் மிகப்பெரிய பொக்கிஷம் இணையராஜா அதுதான் தனுஷு எனக்கு ஆச்சரியம் எப்படி கடவுள் போய் இப்படி சேர்த்துகிறார் நான் ரொம்ப அதிசய பிறந்தவேன் தனுஷு ஐயோயோயோ எப்படி நான் நடிகனாக எடுக்கிறடா இயக்குனராக எடுக்கிறடா எழுத்தாளாக எடுக்கிறடா எந்த இதுக்கு கட்டுப்படாதே தனுசு எல்லாமே நான் கூட வேலை செஞ்சேன் மரண போயிடுச்சேன் அதே மனிதாபிமான திரைவில் சரியாக கடவுள் கொண்டு சேத்திரக்காரன் பாருங்க இளையராஜாவின் தனுசு ஏன்னா எதுவும் நடக்க இருக்கிறது இது மிகப்பெரிய விஷயமாக இது நடக்கம் இருக்கிறது அதனால ரெண்டு பேரையும் கடவுள் கூட உட்கார வச்சுட்டாங்க ரொம்ப பேசக்கூடாது விடாது இளையராஜாவை பற்றி பொழுது மாட்டீங்க ஏன்னா தெரிஞ்சது தானே என் காலேஜிக்கிட்டே இருக்கணும் அவங்க நிரூபித்து காட்டுவாங்க பாரதி ராஜா என்ன இந்த ராஜா வந்து இந்த ராஜாவுக்கு இப்படி தான் யார் ராஜாவாக இருந்தாங்க தோற்று மாஜா மட்டும்தான் ஜெயிப்போம் அது ஒரு பால் பொண்ணு போடுவோம் ராஜா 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 இந்த ராஜா தூக்காரை அது என்ன என்கிட்டேன் தூக்காலை எங்கூரம் கிரேட் மேன் வெற்றி வெற்றிப்பாறனையெல்லாம் ரொம்ப அசக்தாக நினைக்கிறது இந்த நூஸ் வெற்றி பார்க்கலாம் இந்த நாட்டினுடைய ஒரு பெரிய கலை உலகத்துடைய ஆசை இளையராஜா ஆட்டில் வந்து உட்காந்து ஏன்னா எனக்கு இளையராஜாட்டில் போய் உட்காந்து பேசுறதுக்கே அவன் அங்கே ரொம்ப அற்புதமாக இருக்குது கேட்பான் ரொம்ப அற்புதமாக இருக்குது நம்ம சொல்லி பார்ப்போம் ஏன்னா அற்புதம் இல்லை பாட்டு சூப்பர் ஆ இல்லை அந்த என்ன தெரியும் பேசிக்கிட்டு போச்சு நான் உன் பிராராட்டுவேன் உனக்கு என்ன தெரியும் பேசிக்கிட்டு போச்சு தெரியாது அதனால தான் சச் கமல்ஹாசன் வந்து நான் வரிசையாக சொல்ல முடியாது அவனால் கலையுரத்து எப்படியும் சொத்து தண்ணி விடுங்க போவான் பதினாறு வயதுல படம் நான் பெரிய பாப்புலர் ஹீரோ மலையாளங்கள் அது இது நடிச்சிட்ருக்காரு பாரதராஜா கூப்பிட்டு ஏன்னா கலைங்க இல்லை கூப்பிட்டு இந்த மாதிரி கேரக்டர் எல்லாத்தையும் இந்த ட்ரெஸ்ஸு எப்படி இருக்கணும் காக்கி ஜட்டை உள்ள காரு நடைய அவங்களுக்கு எவ்வளோ பெரிய பாக்கிய கமல் கூட சேர்ந்து கூட சே தனுஷூட வெற்றி மாறையும் நான்தான் அந்த பதினாறு இல்லை ஒரு நடப்பான் சொல்ல எவனாவது எல்லா ஹீரோ ஒரு பாப்புலர் ஹீரோ எல்லாத்தையும் கழட்டி போட்டு ஒரு கவர்மெண்ட்டு தான் கொடுத்தேன் ஒன்றுமே சொல்லலை என்ன பண்ண என்ன கட்டணமாக இல்லை அழுத்தமாக சொல்ல துணிச்சல் இல்லை வேணாம் கலைஞர்கள் அவன மாதிரி துணிச்சலான கலைஞன் சாக்ரிஃபைஸ் கலைகள் கிடையாது ஏதோ கேரக்டர் பண்ணுறது இல்லை அந்த ஆளு அதை இங்கேயும் வந்தோம் அந்த பத்து செகண்டில் உள்ள நுழைஞ்சி நமக்கே தெரியாது ஒரு டைமெண்ட்ஷனும் நம்ம இப்படி நினைஞ்சிருப்போம் காசு காசுடுன்னு எப்படி சொல்லுங்க நம்ம வேற மாதிரி சொல்லி விடுப்போம் ஆத்தா காசு விடு போறேன்னு சொல்லுங்க சார் அதில் சேஞ்சஸ் பண்ணுவோம் இந்த ஸ்லாமிங்க வேறு மாதிரி உச்சரிப்பு அத்தகைய பெருங்கலைஞன் இளையராஜா கமலஹாசன் தனுஷ் வெற்றிமாலன் எல்லாமே எல்லாம் பெரிய பெரிய ஆட்களாக தான் மிக சிறப்பாக இந்த படம் த வேர்ல்டு ரெக்கார்ட் ஃப்ரம் தமிழ் த வேர்ல்டு ரெக்கார்டு ஃப்ரம் தமிழ் வந்து ஒரு ஜாப்பனீஸ்காரன் பார்க்கணும் சைனாக்காரன் பார்க்கணும் அமெரிக்கன்ஸ் பார்க்கணும் எல்லா பேரும் இந்த படத்தை பார்க்கணும் இது வெற்றி அடைய வாழ்த்து கூற வார்த்தைகள் இல்லை இஸ் நோ வேர்ஸ் டு கேட்ச் அண்ட் டெல் என்ன வார்த்தைகளை பசமாக இழுத்து பிடித்து சொல்ல தெரியவில்லை இன்னைக்கு உட உடம்புக்கு முடியல சரி இப்போ வந்து ஏன்னா இளையராக நான் எப்படின்னா வீட்டில் படுக்க முடியும் எது இன்னைக்கு நடனம் தான் வந்தேன் எனக்கு உடம்பாட்டிக்கிட்டாங்க நடக்க மாட்டேன் மேலே ஏற்கனவே காட்டி கொடுத்துருவாங்க உனக்கு உடம்புக்கு செய்ய முடியு நடந்து காட்டுறேன் நடந்து காட்டிட்டு அப்புறம் தங்க வந்தேன் அதே மாதிரி காசு வந்து சார் வேலை என் கடைசி மூச்சு இருக்கும் வரை சினிமாவில் நான் திங்காக வர வேண்டும் நினைப்பேன் அதனால தயவுசெய்து எந்த சூழ்நிலையிலும் ராஜா தன்னை இழக்க மாட்டான் அப்படின்னு நினைச்சுக்கி சினிமா எனக்கு வேற என்ன அறிவு ஒன்றும் தெரியாது சினிமா ஒருத்தரம் ஒன்றுமே தெரியாது அதுலேயும் போனால் தான் எனக்கு மரணம் എന്നാലും ഐ എം ഓക്കെ ഓക്കെ ഐ വില് മോർ ഫിലിംസ് ടില്ോസ്റ്റ് ഒരു നൂറ് വയസ്സിലോ നൂറ്റി അഞ്ച് വയസ്സിലോ ആസ പാത ഒരു നൂറ് വയസ്സിലോ നൂറ്റി അഞ്ച് വയസ്സിലോ ഡയറക്ടർ അപ്പിങ്ങോട് മികച്ച വാഴത്തുക്കളെ കൂറി இந்த வேர்ல்டு ரெக்கார்டாக இந்த இளையராஜா அப்படம் வர வேண்டும் அவன் அருள்மாதிரி இப்போ ஒரு டைப்பான ஆளு டைரக்டருக்கான அய்யோயோயோ அவன் நீங்கள் அவன் படம் பாருங்கள் தெரியும் அற்புதமான டைரக்டர் நான் எப்படின்னா உனக்கு இவ்வளோ வர நாங்கள் வந்து இத்தனை படம் பண்ணிட்டோம் டைரக்டர் வந்துட்டோம் ஆனால் உன்னுடைய கூட்டணி அற்புதமாக இருக்கிறது மிக பெரிய உலக ரெக்கார்டு வேர்ல்ட் ரெக்கார்டாக இது திகழ வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி